வணக்கம் நண்பர்களே, ஓமப்பொடி எப்படி செய்கிறாங்கன்னு வாங்க பார்க்கலாம். வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். எல்லாமே வந்து மிஷினில் தயார் பண்ணுற பொருளுங்க. எவ்வளோ நைஸாக வருது பாருங்கள். நம்ம வந்து ஏற்கனவே வந்து ஓமப்பொடிக்கு வந்து வீடியோ போட்டிருக்கிறோங்க. அதில் மாவோட அளவுலாம் நான் சொல்லியிருக்கிறேன். இப்போ வந்து ஓமப்பொடி நம்மளுக்கு ரெடி ஆயிடுச்சுங்க. ஓமப்பொடி வந்து மிச்சருக்கு ரெடி பண்ணுவாங்க. சாதா மிச்சருன்னு ஒன்று இருக்குது, ஸ்பெஷல் மிச்சர்னு இருக்குதுங்க. ரெண்டு மிச்சருக்கு வந்து ஓமப்பொடி ரெடி பண்ணுவாங்க. சாதா மிச்சருக்கு வந்து மொத்தமாக தயார் பண்ணுவாங்க. ஸ்பெஷல் மிச்சருக்கு வந்து மெலிசாக தயார் பண்ணுவாங்க. நம்ம சேனலை வந்து இப்போ தான் புதுசாக பார்க்குறீங்கன்னா Vijay all in one Tamil சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை தட்டி விட்டுடுங்க. உங்கள் நண்பர்களுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ வந்து ஓமப்பொடி நம்மளுக்கு ரெடி ஆயிடுச்சுங்க. இப்படி தான் ஓமப்பொடியெலாம் தயார் பண்ணுவாங்க. சாப்பிட்றதுக்கு நல்லா டேஸ்ட்டாக இருக்குங்க. மேலே வந்து கருவேப்பிலையெல்லாம் போட்டு நல்லா சாப்பிட்றதுக்கு த நல்லா இருக்குங்க.